அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். சிம்மராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நம்புங்க. நம்ம சிம்மராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படின்னா, எதிரியே வீட்டுக்கு தேடி வந்தாலும் சரிங்க, அவங்க கிட்டயும் ரொம்ப கனிவா பேசுவாங்க, கனிவா பழகுவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு குறுகிய சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மைய சொல்லணும்னா ஒரு தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்க இவங்க. இந்த ச சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இவங்க இரவு பகல்ல பாக்காம உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா அப்படியே மறந்து போக போகுதுங்க. குறிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரம் சுபகாரியம் நடக்கப் போகுது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சவங்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியா உங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. இதனால உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது. ஒரு காலத்துல உங்கள வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. சிம்மராசிக்காரர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நான் இந்த ஒரு விஷயத்த இனி செய்யவே மாட்டேன் அப்படின்னு எந்த ஒரு பெரிய உறுதிமொழியும் எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அதை நம்மால சில நேரங்கள்ல நிறைவேற்ற முடியாம போயிடலாம். காலத்துக்கு கொஞ்சம் தலை வணங்குங்க. ஒரு அரசியல் கட்சி தேர்தல்ல தோத்துட்டா மக்களோட தீர்ப்புக்கு நாங்க மதிப்பளிக்கிறோம் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மிடம் ஏதாவது குறை இருக்கான்னு நாமளே கொஞ்சம் உணரணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாளைக்கு நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்காதீங்க. ஏன்னா மனிதனுக்கும் அந்த அதீத உறுதிமொழிக்கும் எப்பவுமே காம்போ செட் ஆகாதுன்னு. நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோட மாறணுங்க. வாழ்க்கையில என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத மட்டும் தெளிவா திட்டமிடுங்க.
நான் மாறிடுவேன் அப்படின்னு வெறும் கனவு மட்டும் காணாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா ஒருவேளை முடியாம போகும்போது பின்வாங்கி உடைஞ்சு போய் ரொம்ப வருத்தப்படுவீங்க. உதாரணத்துக்கு, நான் டயட்ல இருக்கணும், சக்கரை பால் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அது முடியாம போனா வருத்தப்படாதீங்க. அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மாசமும் என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு மட்டும் ஒரு பிளான் போடுங்க. ஒரு புது பைக் வாங்கணும், நீட் தேர்வுல பாஸ் பண்ணணும், ஒரு நல்ல வேலையில சேரணும், கார் வாங்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும். இப்படிப்பட்ட உங்க கனவுகளை நனவாக்க முயற்சி செய்யுங்க. கடன் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் எடுக்காதீங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நகருங்க. சிம்மராசிக்காரங்க எப்பவுமே உயர்ந்த விஷயங்கள மட்டுமே சிந்திக்கக்கூடியவங்க. ஆனா சில நேரங்கள்ல இவங்க கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுறாங்க. எல்லார் கூடயும் இவங்களால அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியாதுங்க. ஒருத்தனுக்கு திறமையே இல்லாம அவன் உங்கள இகழ்ந்து பேசுனான்னா அவன்கிட்ட போய் நிக்காதீங்க. உங்கள பாராட்ட தெரியாதவங்க கிட்ட நீங்க போய் நிக்க வேண்டிய அவசியமே இல்ல. சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு பக்கத்துல இருப்பவர்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியவர்களையும் சரியா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். இரு ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சில சிரமங்களை கொடுத்திருந்தாலும் இந்த இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்பவே சிறப்பான ஆண்டா அமையப் போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் உதவி கேட்காதீங்க. ஏன்னா அது உங்க தன்மானத்தை கொஞ்சம் குறைச்சிடும். ஃபினான்ஸ் விஷயத்துல ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி பண்ணுங்க. கடவுள முழுமையா நம்புனீங்கன்னா உங்களோட நிதி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். உடல் நலத்துல அப்பப்போ சின்ன சின்ன திடீர் கோளாறுகள் ஏற்படும். ஆனா அத நினைச்சு ரொம்ப கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஆரோக்கியமா இருக்க பாருங்க. உடல் நலத்துல மாற்றம் வந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ஓய்வு எடுத்தீங்கன்னா எல்லாமே சரியாயிடும். நிலப்பிரத்தில பிரச்சனை, பூமி சம்பந்தமான இழுபறி விஷயங்கள் எல்லாம் இனி விலகப் போகுது. சொந்தமா வீடு கட்டுறதுக்கோ இல்ல இடம் வாங்குறதுக்கோ நேரம் இப்ப ரொம்பவே கை கொடுக்க போகுது. தனக்குன்னு ஒரு பிசினஸ நீங்க உருவாக்கணும். அதற்கான சரியான நேரமாதாங்க இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு காரியத்தையும் நான் முடித்தே தீருவேன் அப்படிங்கிற அந்த உறுதி உங்க மனசுல வரணும். பண வரவுகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். அது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமாதான் இருக்கும். இனிமே யாராலையும் நீங்க வருத்தப்பட போறது இல்லங்க. இதுவரைக்கும் உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காட்ட போறீங்க.
புதுசா வாகனம் வாங்குவீங்க. ஆனா வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா போங்க. உங்க வார்த்தைகள்ல ரொம்பவே கவனம் தேவைங்க. கோபம் வரும்போது பேசிராதீங்க. அமைதியா இருந்தாலே பல விஷயங்கள் உங்களுக்கு சிற மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம இருங்க. உங்க கைய ஒரு முத்திரை மாதிரி வச்சுக்கோங்க. விபூதி எடுத்து நெத்தியில இட்டுக்கோங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளோட அன்பு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பேரம்பேத்திகள் கிட்ட ரொம்ப பாசமா இருப்பீங்க. சின்ன பிள்ளைகள் மேல உங்களுக்கு ஒரு தனி அன்பு பிறக்கும். பெரியவர்களுக்கு அவங்க குழந்தைகள் மூலமா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. நிம்மதி உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். உங்க பணத்தை மட்டும் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. சிவபெருமான் மற்றும் பெருமாள் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில எழுந்த உடனே சிவபெருமான மனதார வணங்கிட்டு உங்க காரியத்தை தொடங்குங்க. நிச்சயமா நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலையும் வெற்றி கிடைக்கும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதுங்க. நம்ம சிம்மராசிக்காரங்க எப்பவுமே ஒரு கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய அந்த தலைமை பண்பு கொண்டவங்க. ரொம்ப பொறுப்போட செயல்படுவாங்க. தங்களுடைய திறமையை மட்டுமே நம்பி முன்னேறுற அந்த இயல்பு இவங்க கிட்ட இருக்கு. ஒரு முறை ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அத செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ரொம்ப வலிமையா செயல்படுவாங்க. வெளியில பாக்கறதுக்கு இவங்க ரொம்ப கடினமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க. மத்தவங்களுக்கு உதவணுங்கிறது இவங்களோட பிறவி குணம். கலை, பேச்சு, மீடியா போன்ற துறைகள்ல இவங்க ரொம்பவே சிறப்பா இருப்பாங்க. தன்னை நேசிப்பவர்களை இவங்க ரொம்ப பாதுகாப்பா பார்த்துப்பாங்க. அன்பு கொடுக்கவும் அந்த அன்பை பெறவும் இவங்க ரொம்ப விரும்புவாங்க. மத்தவங்க தன்னை மதிக்கணுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பயங்கர அடுத்தவங்க யாராவது இத செய்யவே முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா பிளான் பண்ணி முடிச்சு காட்டுறவங்க தான் நம்ம சிம்ம ராசிக்காரங்க. குடும்பத்துல எப்பவுமே முன்னின்று பொறுப்புகளை ஏத்துப்பாங்க. ஏன் குடும்பம் ஏன் பொறுப்பு அப்படிங்கிற அந்த உணர்வு இவங்க கிட்ட ரொம்பவே அதிகம். ஒரு பிரச்சனைன்னு வந்தா முதல்ல ஓடி போய் நிக்கிறது இவங்களாதான் இருப்பாங்க. வீட்ல எல்லாரையும் ஒன்னா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் மேல இவங்களுக்கு அளவு கடந்த பாசம் உண்டுங்க. யாராவது கஷ்டத்துல இருந்தா உடனே உதவ துடிப்பாங்க. தங்கள மதிச்சு பேசுற உறவுகளுக்காக எதை வேணும்னாலும் செய்வாங்க. வீட்ல ஒழுங்கு, மரியாதை, கண்ணியம் இதெல்லாம் இருக்கணும்னு சிம்ம ராசிக்காரங்க விரும்புவாங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவ சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க.
யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலைக்கும் கண்ணீருக்கும் துளி கூட இடமே இல்லங்க. இதுவரைக்கும் உங்க மனச போட்டு வாட்டிட்டு இருந்த எல்லா கவலைகளும் அப்படியே காணாம போக போகுது. ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இனி நிரந்தரமா நிலைச்சிருக்க போகுது.
சிம்மராசி நேயர்களே,
உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகுதுங்க. இதுவரைக்கும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போல ஒரு மாதிரி அவஸ்தையான நிலைமையில இருந்தீங்க இல்லையா? அந்த நிலைமை இப்போ மாறப்போகுது. குரு பகவான் உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போறார். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் இனி வெற்றிதான். உங்கள விட்டு போன உறவினர்கள் எல்லாம் இப்போ தானா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. உங்கள வேண்டாம்னு ஒதுக்குனவங்க உங்கள தேடி வருவாங்க. வெளியூர்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பும் முதல் மரியாதையும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க சகோதர சகோதரிகள் மூலமா உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரும். குறிப்பா உங்க மூத்த சகோதரர் மூலமா உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது இழுபறியா இருந்தா அதெல்லாம் இப்போ வேகமா முடிஞ்சிரும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், குழப்பங்கள் எல்லாம் நீங்கி வீட்ல சந்தோஷம் தாண்டவமாடும். சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே ரொம்ப லாபகரமான மாசமா இருக்க போகுது. பண வரத்து முன்ன விட இப்போ அதிகரிக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்திறன் ரொம்பவே அதிகமாகும். எந்தெந்த விஷயங்களெல்லாம் தள்ளி போயிட்டே இருந்ததோ அதெல்லாம் இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னு. வீடு வாகனங்கள் வாங்குற அந்த யோகம் இப்போ கூடி வந்திருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்துல ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்பவே லாபத்தை தரும். உங்க வியாபாரத்தை வளர்க்கறதுக்காக நீங்க போட போற புது பிளான் எல்லாமே சக்சஸ் ஆகும். வேலைக்கு போறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். பயணங்கள் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கப் போகுது. குடும்பத்துல உங்க தாய் வழி உறவினர்கள் மூலமா உங்களுக்கு பல உதவிகள் தேடி வரும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி குறைஞ்சு நெருக்கம் அதிகமாகும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுது. எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு ஆராய்ஞ்சு செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கன்றி, வணக்கம்.